தன்னுடைய ரட்சகனிடம் போய் முறையிடுகிறது என்ன முறையிடுகிறது என்றால் உள்ளே மனிதர்கள் கிடையாது நரகத்திற்குள்ளே மனிதர்கள் கிடையாது எனவே என்னில் சிலது சிலதை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாமல் நரகம் மாறி மாறி சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று நரகம் அல்லாஹுடத்திலே முறையிடுகிறது அப்போது அல்லாஹூ இரண்டு மூச்சு விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான் அதிலே ஒரு மூச்சு கடுமையான குளிர்காலத்தில் விடப்படக்கூடிய மூச்சாகும் இன்னும் ஒன்று கடுமையான கோடை காலத்தில் விடப்படக்கூடிய மூச்சாகும் என்று நபியல் நாயம் சுல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் கோடை காலத்தில் நீங்கள் அனுபவிக்கிற உஷ்ணம் என்பது நரகம் விட்ட மூச்சு என்றார்கள் கணிதிற்குரிய சகோதரர்களே நரகம் விடக்கூடிய மூச்சினுடைய உஷ்ணம் இதுவென்றால் நரகத்தின் வெப்பமும் அதனுடைய சூடும் எப்படி இருக்கும் என்பதை ஈமான் கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் மூட்டி பார்க்க வேண்டிய தேவையோடு இருந்து கொண்டிருக்கிறோம் உண்மையிலே இந்த நரகத்தை பற்றி நபிகள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பகுதி என்றார்கள் நீங்கள் வீடுகளில் உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு என்பது நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பகுதி என்றார்கள் அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள் யார சூழல்லா இந்த ஒரு பகுதி என்று நீங்கள் சொல்லுகிற நாங்கள் உலகத்தில் பயன்படுத்துகிற நெருப்பில் எங்களை போட்டு தண்டித்தால் அதுவே எங்களால் தாங்க முடியாது இதைவிட அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமான நிற நெருப்பு என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே எப்படித்தான் தாங்குவது என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த ஒரு பகுதியும் அல்லாஹூ தால நேரடியாக நரகத்திலிருந்து உங்களுக்கு தந்திருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போயிருக்கும் அவன் ரஹ்மான் ரஹீமாக இருப்பதனால் அந்த ஒரு பகுதியையும் எடுத்து கடலில் பல தடவை அமழ்த்தி அதனுடைய சூட்டை குறைத்து விட்டு தான் உங்களுக்கு நரகம் எப்படி இருக்கும் என்பதை ஒரு மூமின் அடிக்கடி சிந்தித்து பார்க்க வேண்டும் குறிப்பாக இவ்வாறான கால மாற்றங்கள் ஏற்படும் போது காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் நரகத்தில் அந்த நெருப்பில் குறைந்தபட்ச வேதனை நபிகள் நாயம் சுல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒருவனுடைய பாதத்தின் கீழே நெருப்பு மூட்டப்படும் அந்த நெருப்பின் பாதிப்பு எப்படி இருக்கும் என்றால் அவனுடைய மண்டை ஓட்டுக்குள் இருக்கக்கூடிய மூளை கொதிக்கும் என்றார்கள் இதெல்லாம் சஹிஹான ஹதீஸ்கள் நான் சொல்லக்கூடியது ஈமான் கொண்டே ஆக வேண்டிய விஷயங்கள் மருத்துவமாக இருந்தால் அல்லது சந்தேகம் வந்தால் இஸ்லாத்தியை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை உள்ள கீழே நெருப்ப மூட்டினால் இருக்கிற மூளை கொதிக்கும் என்று நபிகள் நாயம் அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நரகத்திற்குள் ஒரு மனிதன் தூக்கி போடப்பட்டால் அவனுடைய நிலை என்ன முழுக்க நெருப்பாகவே இருக்கு எரிந்து கொண்டு கொதித்து கொண்டிருக்கும் நாறும் தலவா நாறும் ஹாமியா அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான் நாறும் தலவா கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பு நாருன் ஹாமியா எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு இப்படியான அந்த நெருப்புக்குள் ஒரு மனிதன் தூக்கி போடப்படும் போது அவனுடைய உடம்பு அப்படியே எரிந்து விடும் எரிந்து பழுத்து விடும் அல்லாஹ் சொல்லுகிறான் குல்லமா நவ்ஜத் ஜுலூதுகும் பதல்னாஹும் ஜுலூதன் அவர்களுடைய உடம்பு தோல் எல்லாம் அப்படியே எரிந்து பழுத்து விட்டால் தண்டனையை இன்னும் அவர்கள் அனுபவிப்பதற்காக வண்டி திரும்பவும் அவர்களுக்கு தோல் பிர புதிய தோல் கொடுக்கப்படும் இப்படி தொடர்ச்சியாக வேதனை அந்த நரகத்தில் வாழ்வும் இல்லை மரணமும் இல்லை அல்லாஹ் குரானில் சொல்லக்கூடியது உண்மையிலே குரானை அல்லாஹ்வுடைய கலாம் என்று நம்பிக்கையோடு இந்த செய்திகளை கேட்கக்கூடிய மக்களுடைய உள்ளங்கள் நிச்சயமாக கணக்கு உள்ளங்களுக்கு கடுமையான பயம் வரும் அப்படி இல்லாம சும்மா ஒரு ஜஸ்ட் லைக் தட் ஒரு ஒரு ஸ்பீச் சும்மா அப்படி பேசுறாங்கன்ற என்ற நிலையில் இருந்த இது உள்ளத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை அவர்களுடைய தோள்கள் கருகிவிட்டால் வேறு தோள்களை கொடுப்போம் அதா அவர்கள் வேதனையை அனுபவிப்பதற்காக வேண்டி இந்த நரகத்தில் கிடக்கிற இந்த மனிதன் அவனுக்கு அல்லாஹு தாலா சில நேரங்களில் நெருப்பாலான ஆடை அணிவிப்பான் குர்ஹானில் அல்லாஹு தாலா சொல்கிறான் ஆடை அணிவிக்கப்படும் அதே போன்று போர்வைகளும் அவர்களுக்கு போர்த்தப்படும் திரும்ப மின் ஹமீம் இப்படி நெருப்பாலான ஆடை விட்டு அவர்களுடைய தலைக்கு மேலே திரும்ப நெருப்பை ஊற்றப்படும் அப்படி நரகம் தான் இது இவ்வாறான வேதனைகளுக்கு மத்தியில் இருக்கிற அந்த மனிதன் தாகம் என்று கத்துகிற போது அவர்கள் உதவி தேடுவார்கள் பஸ்தாகமாக இருக்கிறது என்று உதவி தேடும் போது அவர்களுக்கு நம்ம பழுக்க வைத்து உருக்க வைத்து வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படியான தண்ணீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த தண்ணீரை அவர்கள் குடிப்பதற்காக வேண்டி வாய்க்கு கிட்டே கொண்டு செல்லும் போது உஜூ அந்த தண்ணீர் அவர்களுடைய முகத்தை அப்படியே கருக்கி பொசுக்கி விடும் அல்லா குரானில் இந்த மனிதன் அந்த நெருக நெருப்பிலே அந்த நரக வேதனையிலே இருக்கிறவனுக்கு தாகம் உச்சகட்டத்திற்கு சென்று அவனால் அதை உணர முடியாத ஒரு நிலையில் அதை குடித்து விடுவான் அல்லாஹ் சொல்லுகிறான் குடித்து விட்டால் அவனுடைய வயிற்றுக்குள் சென்று அவர்களுடைய குடல்களை எல்லாம் அது துண்டு துண்டாக ஆக்கிவிடும் என்று அல்லாஹ் இந்த உடம்பில் இருந்து வடிய கூடிய ஊனம் இருக்கிறது நெருப்பில் போட்டு அவனுடைய தோலை அல்லாஹ் அவன் நெருப்பில் போட்டு அவனை பொசுக்கும் போது அவனுடைய தோல் எல்லாம் கருகி அந்த உடம்பில் இருந்து சீழும் இரத்தமும் வடியும் அதை அல்லாஹு தால ஒரு இடத்துல சேவ் பண்ணுவான் அது நரகத்தில் ஒரு செட்டாக பிரிக்கும் அது போய் ஒரு வாதியாக ஒரு ஓடையாக மாறும் இந்த மனிதன் பசிக்கிறது என்று கத்துகிற போதெல்லாம் அந்த ஓடையிலிருந்து இவனுக்கு சீல் கொடுக்கப்படும் நம்ம பாசியில் சொல்றா சேல் இரத்தமும் சேலும் கலந்து அந்த பானம் அவனுக்கு கொடுக்கப்படும் பசியின் அகோரத்தில் இருக்கிற இந்த மனிதன் அதை குடிப்பான் குடித்தால் அல்லா குரான் சொல்லுகிறான் அதை அவன் விழுங்க பார்ப்பான் விழுங்க முடியாது பசியினால் வாய்க்குள் ஊற்றி விடுவான் அந்த சேலையும் இரத்தத்தையும் அதை விழுங்க பார்ப்பான் அவனால் விழுங்க முடியாமல் இருக்கும் அந்த நேரத்தில் வாய்க்குள் இரத்தத்தையும் சீலையும் வைத்திருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு எல்லா இடங்களில் இருந்து மௌத் வரும் கிடையாது அன்புள்ள சகோதரர்களே இதையும் தாண்டி அவன் பசிக்கிறது என்று சொல்லும் போது என்கிற ஒரு மரத்தில் இருந்து அல்லாஹு உணவு கொடுப்பான் இதெல்லாம் குர்வானில் வரக்கூடிய செய்திகள் ஜக்ஸும் என்கிற மரத்தில் இருந்து அவனுக்கு உணவு கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள் லவ் அண்ண கத்து ரத்தமின் ஜக்பூம் குத்துரத் ஃபி துன்யா இந்த ஜக்குமென்கிற மரத்திலிருந்து ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுந்து விட்டால் இந்த உலகத்தில் விழுந்து விட்டால் ல அஃப் தத் மஹ இஷஹும் ல ஹவுலஹுல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படி அது நாசமாக்கிவிடும் அதாவது உலகம் அப்படியே விஷமாக மாறிவிடும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லிவிட்டு கேட்கிறார்கள் இது ஒரு மனிதனுக்கு உணவாக கொடுக்கப்பட்டால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள் இந்த கொடிய நரகத்தை சிம்பிளாக அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லும் போது நீங்கள் உண்மையிலேயே இந்த நரகத்தில் உள்ள வேதனையை சரியாக புரிந்து கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாவிடத்தில் சுவர்க்கத்தை கேட்கவே மாட்டீர்கள் நரகத்தில் உள்ள வேதனை உங்களுக்கு புரியுமா இருந்தால் அல்லாவிடத்தில் நீங்கள் சுவர்க்கத்தை கேட்கவே மாட்டீர்கள் நீங்கள் உங்களுக்கு துவா கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம் நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே ரசூல் சல்லா அலி அவர்கள் வகையின் மூலம் அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் மத்தியிலே இந்த நரகத்தை பற்றி எடுத்துச் சொன்ன செய்திகளை எல்லாம் அந்த சஹாபா பெரும் மக்கள் ஈமான் கொண்டார்கள் அவர்கள் ஒரு பயானாக அதை எடுத்துக் கொள்ளவில்லை அதை ஒரு பேசுபொருளாக எடுத்துக் கொள்ளவில்லை அவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் எனவே இது நூறு வீதம் உண்மை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள் எனவே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முன்னால் தோன்றி உங்களுக்கு நான் நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அத்தனை சகாபாக்களும் அழக்கூடிய சூழல் இருந்ததை பார்க்கிறோம் சொல்கிறார்கள் ஒரு நாள் மின்பரிலே அவர்கள் இருந்தவர்கள் திடீரென சத்தத்தை உயர்த்தி உணர்ச்சி வசப்பட்டவர்களாக அந்த முன்னார் அந்த முன்னார் அந்த முன்னார் நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன் நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன் நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன் என்று மூன்று வார்த்தைகள் தான் சொன்னார்கள் அவர்கள் சொல்லும்போது சத்தம் உயர்ந்தது அவர்களுடைய தோளில் இருந்த துண்டு கீழே விழுந்தது நான் நிம்பருக்கு பக்கத்திலே இருந்தேன் என்னுடைய காதில் எந்த அளவு அந்த சத்தம் விழுந்ததோ அதே போன்று சந்தையில் உள்ளவர்களுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்கும் அந்த அளவுக்கு கனதியாக அல்லாவுடைய தூதரதை பற்றி சொன்ன போது அமர்ந்திருந்த அத்தனை பேரும் தங்களுடைய கைகளுக்குள் முகங்களை மறைத்துக் கொண்டு விம்மி விம்மி அழுதார்கள் என்று நுள்மாரி பஷீர் அவர்கள் சொல்லுகிறார்கள் அன்புள்ள சகோதரிகளே இன்றைக்கு நம்மால் நரகத்தை பற்றி சிந்திக்கவோ நரகத்தை பற்றிய செய்திகள் சொல்லப்படுகிற நேரத்தை அதை உள்வாங்கி அளவோ முடியாத ஒரு பலவீனமான நிலைக்கு நாம் எல்லோரும் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும்போது உண்மையிலேயே கடுமையாக நாம் வேதனைப்பட வேண்டிய சூழநிலை அறிந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அளவற்ற அருளாளன் அன்பும் கருணையும் நிறைந்தவன் அந்த அல்லாஹ் சொல்லுகிறான் யா ஐயோ அல்லதீனா ஆமனு ஈமான் கொண்டவர்களே ஹூ அம்ஃபுச கும்ப அஹ்லீ நாரா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கொண்டவர்களே என்னை நம்பி இருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் அந்த நரகத்தின் உறகுகளாக மனிதர்களும் கற்களும் தான் என்று அல நம்மை பார்த்து அழைப்பு விடுக்கிறான் அது மட்டுமல்ல அலைஹாம் அலா இக்கத்துன் இல்லாவுன் அந்த நரகத்திற்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற மலக்குகள் கடுமையானவர்கள் அவர்கள் பலசாலிகள் லேயா அசூன் அல்லாஹமா அல்லாஹ் அவர்களுக்கு கட்டிருக்கிற கட்டளைக்கு அவர்கள் மாறு செய்யவே மாட்டார்கள் என்று அல்லாகுத்தால சொல்லுகிறார் இந்த செய்தியை சொல்லி நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகளை தேடுமாறு அல்லாஹுத்தால கட்டளையிடுகிறார் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் நரகத்தை பற்றிய பயம் இயல்பாக வர வேண்டும் நரகம் ஒன்று இருக்கிறது என்பதை அவன் ஈமான் கொண்டால் பயம் வரும் இந்த பார்க்கிறோம் ஆபத்தும் தீங்கும் ஏற்படும் என்று இந்த மனிதன் புரிந்து வைத்திருக்கிறானோ அந்த விஷயங்களை பார்க்கிற போது அவனுக்கு பயம் வருகிறது இது இயற்கையானது யதார்த்தமானது ஒரு வழியினால் போனால் அந்த வழியிலே விசதந்துக்கள் இருக்கிறது என்றால் போக மாட்டான் அல்லது ஒரு பாதையினால் போகும்போது இரவிலே அந்த பாதையிலே மிருகங்கள் நிற்கும் காட்டு மிருகங்கள் நிற்கும் என்று சொல்லப்பட்டால் அந்த வழியினால் அவன் போவதில்லை அவனுக்கு பயம் வருகிறது இது மனிதனிடம் அவன் நம்பும் போது ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே நரகத்தை பற்றிய பயம் நம்முடைய உள்ளத்திலே இருக்குமாக இருந்தால் அதை பற்றிய நினைவு வருகிற போதெல்லாம் நமக்கு அச்சம் ஏற்படத்தான் செய்யும் இல்லை என்றால் அது ஒரு பயானாக ஒரு உரையாக ஏதோ புராணங்களையும் இதிகாசங்களையும் சொல்வது போன்ற ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொண்டு செல்வோமே தவிர நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வராது நபியல் நாயகம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள் இத்தகுன்னார் நரகத்திற்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு திரையை நீங்கள் ஏற்படுத்துங்கள் இத்தகுன்னார் உங்களுக்கும் நரகத்திற்கும் இடையில் நீங்கள் ஒரு திரையை தடுப்பை ஏற்படுத்துங்கள் இத்தகுன்னார்

நான் நரகம் போய்விடக் கூடாது என்கிற பயத்தோடு நீ வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்பதற்கான தடையை நீ உன்னால் முடியுமானவரை இட்டுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலி இஸ்லாம் அவர்கள் இங்கே வலியுறுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது